ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ளவுஸில் சைடு ஜாயிண்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணுறோம்னா ப்ளவுஸ் பேக் பார்ட்டை வந்து டபுளாக மடித்து நம்ம ஏற்கனவே தைச்ச ப்ளவுஸை எடுத்து அளவு வச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்து பேக் பார்ட்டை. அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்து ஐப்பட்டியை எடுத்து அளந்துக்கோங்க. அதே மாதிரி ஓக்கு சைடும் அளந்துக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நம்ம புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ கையும் அளந்துக்கோங்க. இப்போ நேராக இப்போ ஒன்று போல் கரெக்டாக அப் அண்ட் டவுன் இல்லாமல் நமக்கு வருதா அப்படியே வச்சு நேராக அடிங்க. இழுத்து விட்டு ரொம்ப இழுக்காமல் கரெக்டாக வச்சு ப்ளவுஸ் இழுக்காமல் அப்படியே வச்சு அடிங்க. இங்கே வரையில் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பிசுரை வந்து மேலே தூக்குனாப்புல ரெண்டு இது ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணி ஒன்றா வச்சு அப்படியே அடிங்க. அந்த பிசுறு மேலே இருக்கணும், மேலே ஆக்கில் தூக்கி விட்டுட்டு அடிங்க. ப்ளவுஸை ரொம்ப இழுத்துறாமல் அப்படியே வச்சு பேக் பார்ட்டு ஃப்ரண்ட்டு எங்கே மார்க் பண்ணிங்களோ அதை கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நம்ம ஜாயிண்ட் பண்ணது பாருங்கள், ப்ளஸ் மார்க்காக இருக்கா? இதுதான் கரெக்டாக இருக்கா? பர்ஃபெக்டாக இப்படி தான் இருக்கணும் ப்ளஸ் மார்க்காக நம்ம சைடு ஜாயிண்ட் பண்ணையில். அதே மாதிரி அடுத்த சைடும் அதே மாதிரி கையை குறிச்சிக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் பின்னாடி குறிச்சிருக்கீங்களோ கரெக்டாக அதுக்கு நேராக வச்சு அடிங்க. ட்ரிபிள் தையல் கொடுத்துக்கோங்க, அப்போ தான் தெரியாது. ப்ளவுஸை முன்னும் பின்னுமா வச்சு ரெண்டையும் அடிக்கக்கூடாது, கரெக்டாக ஒன்று போல் இருக்கணும். ப்ளஸ் மார்க் வந்துருச்சா பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இதுதான் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ளவுஸ் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து இடுப்பை கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக இருக்கும் பாருங்கள். கரெக்டாக இருக்கா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் தைச்சது பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபினிஷ் முடிஞ்சிருச்சு, ஃபினிஷிங் ஆயிடுச்சு ப்ளவுஸ். அவ்வளோதான். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?